மகர ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் உங்களுக்கு சொல்ல வேண்டியது பிறந்த ஊரை விட்டு வெளியூரில் சென்று வளர்ச்சி அடையும் ராசி. எடுத்தோடனே ஃபஸ்ட்டு பிறந்த ஊரை விட்டு வெளியூர் போகும்போது டெவலப் ஆயிடுறாங்க. பிறந்த ஊர் வளர்ச்சி கொஞ்சம் குறைவு. இதுதான் ஃபஸ்ட் ஆப்ஷன். அப்போ வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்கள் செல்ல தகுதி தகுதியாக இருக்கும். இது பெண்கள் இப்போ இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சென்று படிக்கிறது ப அதெல்லாம் சூப்பராக பண்ணலாம், திருமணத்துக்கு உண்டானது. அப்போ பிறந்த ஊர் ராசி அதிபதியே ரெண்டாம் அதிபதி சனி. பொதுவாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வாக்குப்பளிதம் உண்டுங்க. வாக்குப்பளிதம் வந்து நல்லபடியாக பண்ணணும். குடும்பம் குடும்பம் சம்மந்தப்பட்டது இவங்க என்ன நினைக்கணும் அதுதான் குடும்பமாக இருக்கும். இளைய சகோதரர்கள் சகோதரிகள் இல்லை, இருந்தால் பயன் இல்லை. ரொம்ப நாளாக தங்கச்சி இருக்காங்க, ஆனால் டச் இல்லைங்க. மகத்தான வாழ்வை பெறப்போகும் மகர ராசி பெண்களை. இன்றைக்கி பெண்கள் பற்றி ஒரு சிறப்பு பகுதி. மகர ராசி இருக்கிற பெண்கள் அவங்க வாழ்க்கையில் நடக்க போகிற என்னென்ன விஷயங்கள். பொதுவாக நான் சொல்ல போகிற பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க அத்தனையுமே நடந்திருக்கும். இப்போ நாற்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆமாம் பாதி நடந்திருக்கேன், இன்னும் நடந்துகிட்ருக்கேன் அப்படிம்பாங்க. இப்போ இளைஞர்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சிலர் நடந்துகிட்ருக்கும், ஒரு சிலர் அதோட அறிகுறிகள் தெரியும். அப்போ நான் சொல்ல போகிற விஷயங்கள் இதுக்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு. குறிப்பாக திருமணம், வேலைவாய்ப்பு, சொத்து சுகங்கள், அது மட்டும் இல்லாமல் வருமானத்துக்கு உண்டான படிநிலைகள் என்ன, உறவு வகையில் எப்படி இருக்கும், பிஸ்னஸாக வேலையா அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் தொழில் மற்றும் வேலை சம்மந்தப்பட்டது சொல்ல வேண்டியதாக இருக்குது. அது மகர ராசிக்கு பொதுவாக இந்த தத்துவங்கள் பார்த்திங்கன்னா ராசி தத்துவம் பற்றிலாம் பேசும் பொழுது என்ன நடந்திருக்கும்னா பொது பலனாக சொல்லியிருப்பாங்க, இல்லை ஆண்களை மையமாக வச்சு சொல்லியிருப்பாங்க. இன்றைக்கி பெண்கள் வச்சு நிறைய விஷயம் பேசுகிறோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த Jothidar Yugam சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை பார்த்துட்டு உங்களுக்கு கேள்விகள் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், முதல்ல மகர ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் உங்களுக்கு சொல்ல வேண்டியது பிறந்த ஊரை விட்டு வெளியூரில் சென்று வளர்ச்சி அடையும் ராசி. எடுத்தோடனே ஃபஸ்ட்டு இந்த பதில். அப்போ மகர ராசி வரும்போது சொல்லுவேன், பிறந்த ஊர் உள்ளூரில் இருக்கிற அம்சம் கொஞ்சம் குறைவு, வேறு ஊருக்கு போக வாய்ப்பு இருக்குது. இவங்களாம் பார்த்திங்கன்னா ஒரு பெண்கள் பார்த்திங்கன்னா திருமணத்துக்கு முன்னாடி ரொம்ப குடும்ப வறுமையாக இருந்தாங்க. கல்யாணம் பண்ணி பெங்களூர் வேறு ஊர், இந்த மாதிரி வேறு ஊர் ஏதோ ஒரு பெங்களூர் பக்கம் போயிட்டாங்க தமிழ்நாட்டிலேருந்து. நல்ல டெவலப்மெண்ட் ஆச்சு. அப்போ பிறந்த ஊரை விட்டு வெளியூர் போகும்போது டெவலப் ஆயிடுறாங்க. பிறந்த ஊர் வளர்ச்சி கொஞ்சம் குறைவு. இதுதான் ஃபஸ்ட் ஆப்ஷன். அப்போ வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்கள் செல்ல தகுதி தகுதியாக இருக்கும். இது பெண்கள் இப்போ இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சென்று படிக்கிறது ப அதெல்லாம் சூப்பராக பண்ணலாம், திருமணத்துக்கு உண்டானது. அப்போ பிறந்த ஊரை விட்டு வெளியூர் இவங்களுக்கு சொத்து சுகங்கள் அமையும். வண்டி வாகனம் ஓட்டி பழகிக்க வேண்டிய ராசி. ஏன்னா இவங்க வண்டி வாகனம், பைக்கு இதெல்லாம் அமையும். ஏதோ ஒரு வகையில் வீடு சொத்துல அமைஞ்சிருங்க. இது எப்படி அமையும்னா நிறைய பெண்களுக்கு ஹஸ்பண்டு லோன் போட்டு கொடுப்பாரு, நீங்கள் கொஞ்சம் லோன் போடலாம், ரெண்டும் சேர்ந்து உங்கள் பேரில் மெயினாக இருக்கும். ஏதோ ஒரு கிரக நிலைகள் உங்கள் பேரில் வந்துடும். அட்லீஸ்ட் ஒரு இடம் இடம் சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி உங்களுக்கு வர வாய்ப்பு உண்டு. இப்போ சொத்து சுகங்கள் உண்டு. வண்டி வாகனம் ஓட்டி பழகிக்கங்க. காலி இடங்கள் அதெல்லாம் நல்லாயிருக்கும். இதில் என்ன நடக்கும்னா ஒரு அதிசயம், ஊ உள்ளூரில் இடம் வீடோ இடமோ வாங்கிட்டாங்க, சரி வீடு வாங்கிட்டாங்கன்னு வைங்க, அந்த வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு இவங்க வெளியூரில் வாடகைக்கு இருப்பாங்க. சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் அவ்வளோ பெரிய வீடு இருக்குது, இந்த வீட்டில் பாருங்கள் வாடகை கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு ஒரு கதை வரும். இவங்க ராசி அதிபதியே ரெண்டாம் அதிபதி சனி. பொதுவாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வாக்குப்பளிதம் உண்டுங்க. வாக்குப்பளிதம் வந்து நல்லபடியாக பண்ணணும். குடும்பம் குடும்பம் சம்மந்தப்பட்டது இவங்க என்ன நினைக்கணும் அதுதான் குடும்பமாக இருக்கும். அப்போ குடும்பத்தை வழி நடத்துறதுல கொஞ்சம் பாரம்பரிய முறைகள், பாரம்பரியம் சம்மந்தப்பட்டது, கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்டது எல்லாமே இன்வால்வ் ஆகிட்டு இவங்க இன் இவங்க நடத்துறதுல குடும்பம் அனைவரும் ஒன்றாக வருவாங்க. அதனால் அது சம்மந்தப்பட்டதில் இவங்க ரெடியாக இருக்கணும். இளைய சகோதரர்கள் சகோதரிகள் இல்லை, இருந்தால் பயன் இல்லை. ரொம்ப நாளாக தங்கச்சி இருக்காங்க, ஆனால் டச் இல்லைங்க. அப்படியே இருந்தால் அவங்க வெளிநாட்டில் இருக்காங்க, நாங்கள் ஒரு பக்கம் இருக்கோம், அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க, எப்போயோ ஒரு டைம் பார்க்குறோம். முதல்ல தகவல் சம்மந்தப்பட்ட துறையில் இவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். கம்ப்யூட்டராக இருக்கலாம், கம்ப்யூட்டர், மீடியா, இந்த மாதிரி தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்ட தொ நல்லாயிருக்கும். ஆனால் வெளியூர் தான் சொல்லிட்டோமே, அந்த மாதிரி இருக்கும். இவங்களுக்கு இந்த மொபைல் ஃபோனை சீக்கிரம் மொபைல் ஃபோன், லேப்டாப் இதெல்லாம் ஒன்று ஃபஸ்ட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டே போதும். என்ன ஒன்று நடக்குன்னா, ஒருத்தர் ஒரு சிலர் ரொம்ப பழமையான பொருட்கள் வச்சுருப்பாங்க மொபைல்லாம். புதுசாக ரீசெண்டாக புதுசாக வாங்கினா வாங்கினோன்னு சொன்னால் புதுசாக வாங்கிட்டு ஸ்க்ராட்ச் விழுந்துருச்சு, இதாக இருக்குது. பழைய ஃபோன் பற்றி பெருமையாக பேசுவாங்க, இருக்கிற ஃபோன் பற்றி இதாக இருக்காது. இவங்க ஒன்று ஒரு சில ஹெல்த் விஷயத்துக்கு கவனமாக இருக்கும். காது, மூக்கு, தொண்டை சம்மந்தப்பட்டதில் இஎன்டி எல்லா பார்க்கணும். முதல்ல பார்த்தீங்கன்னா கை விரல் கால் விரலில் தான் அவங்க அடிபடும். கை விரல காயம், கால் விரல காயம், இந்த விரல் ஷேப்பே வித்தியாசமாக இருக்குது அப்படிம்பாங்க. இந்த நகை வளர்த்துறதுல இவங்க ஒரு சிலர்லாம் இந்த நர்வஸில் நகத்தை கடிக்கிற ஹேபிட்டும் இருக்கும். பொதுவாக நகை வளர்த்துவாங்க பெண்கள், இவங்க நர்வஸ் இதாக இருக்கும். இவங்களுக்கு இந்த காதில் பார்த்திங்கன்னா தோடு சம்மந்தப்பட்டது, அந்த தொங்கட்டான் போடுறது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். காதில் தோடு தோடு சம்மந்தப்பட்டது இது போட்டால் நல்லாவும் இருக்கும் இவங்களுக்கு. இந்த மாதிரி இதாக இருக்கும். ரைட். அப்புறம் வேலை, இவங்களுக்கு வேலை என்ற ஒரு விஷயம் உறுதியாக நல்லாயிருக்கும். வேலை தான் இவங்களுக்கு முக்கியம். ஃபஸ்ட்டு கணவன் எவ்வளோ முக்கியமோ அதை விட வேலை முக்கியங்க. இவங்களுக்கு வேலை இருந்தாலும் தான் கௌரவம் இருக்கும், வேலை இருந்தால் தான் அந்தஸ்து இருக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதையாக நடத்த உங்களுக்குன்னு ஒரு வருமானம் இருக்குங்க. அது வேலையோ பிஸ்னஸோ ஃபஸ்ட்டு வேலையை பிடிச்சிக்கங்க. வேலை கண்டிப்பாக இருக்கும். ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு ஸ்கில், மல்டி ஸ்கில் பண்ணக்கூடிய டாஸ்க், மல்டி டாஸ்கிங் பண்ணக்கூடிய எபிலிட்டி இருக்குல்ல ஜாதகம். இப்போ அக்கௌ அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட, ஸ்கூல் சம்மந்தப்பட்டது, ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, மீடியா துறை சொன்ன இதெல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் மற்றவங்களை ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணுற திறமை இருக்கிற ஜாதகம். அப்போ நீங்கள் இதை தைரியமாக எடுத்துக்கலாம்.
நிறைய பேர்த்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் ப்ரொஃபஸராக இருக்காங்க, நிறைய பேர் டீச்சிங் துறையில் நல்லா இருக்குது. அப்போ வேலை சம்மந்தப்பட்ட தானாக கிடைக்கும், வேலை வெளி இடத்துல கிடைக்கும், நல்லபடியாக இருக்கும். ஹையர் எஜுகேஷன் இருக்குது. பொதுவாகவே இவங்க படிப்பு பார்த்திங்கன்னா ஹையர் எஜுகேஷன் லெவலில் படிப்பாங்க. டபுள் டிகிரி வந்துடும். கரசல் நிறைய பேர் சொன்னாங்க, கரசலை போட்டு படித்தாங்க, ஆன்லைனில் படிக்கிறாங்க. இவங்களுக்கு எப்பவுமே கற்றுக்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கும், கற்றுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு என்னென்னா அந்த உறவு சொந்த பந்தம் வந்து இவங்களுக்கு புரிஞ்சிக்க மாட்டாங்க, அதான் பிரச்சனையாக இருக்கும். எல்லாம் இவங்க சொந்த பந்தத்துக்காக உறவுக்காக விழுந்து விழுந்து செய்வாங்க, புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஒரு சிலர் கணவரே புரிஞ்சிக்கலன்னு சொல்லுவாங்க. அதே குழந்தைகளுக்கு அதே தான், குழந்தைங்க பார்த்து பார்த்து பண்ணுறேன், நம்மளை மதிக்க மாட்டேதுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து நிற்கும். அது ஃபஸ்ட்டு சண்டையும் கட்டும், பாசமும் இருக்கும். அப்போ அந்த புரிதல் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசாக உங்கள் மேலே நீங்கள் இல்லைனாலும் இல்லைன்னு வருத்தப்படுவாங்க. அப்போ நீங்கள் இல்லை ரெண்டு நாள் உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, வீடே வீடாக இருக்காது, அத்தனையும் வெண்டிங் கிடக்கும். வீட்டை க முன்னாடி நின்று நடத்தக்கூடிய அம்சம் உங்களுக்கு தான் இருக்குது. அப்போ குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தப்பட்டதற்கு உங்களுக்கு குழந்தைகள் பெயரால் குலதெய்வ பெயரால் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது. அதை டெவலப் பண்ண பாருங்கள். உங்களுக்கு இந்த சீட்டு சம்மந்த சீட்டு நகைச்சீட்டு இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கால் சம்மந்தப்பட்ட எக்காரணத்தை கொண்டும் தங்கம் சம்மந்தப்பட்டது போட்டக்கூடாது. கால் கொலுசு எப்பவுமே கால் கொலுசு இல்லை பிரேஸ்லெட்டு கண்டிப்பாக போடணும். மோதிரம் இதெல்லாம் கம்பல்சரி போட்டே ஆகணும். அது போது போடுவதால் ஆதாயம் உண்டு. உங்களுக்கு நட்பு வட்டாரங்கள் தேடி வரும். அதாவது கணவன் தானாக தேடி வருவார்கள், நண்பர்கள் தானாக தேடி வருவார்கள். உங்கள் நீங்கள் சொல்கிற டிசிஷன் ஃபைனல் டிசிஷனாக இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் உங்கள் முடிவு கரெக்டான நல்ல முடிவாக எடுங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிறதுபடி கேட்டு பரவே போக அம்சம் உண்டு. எப்போவுமே சட்டத்துக்கு புறம்பாக, சட்டத்துக்கு இல்லைங்களா, ஒரு சிலருக்காக சேஃப்டிக்காக சொல்கிறேன். ஏன்னா எட்டாம் இடம் தான் சூரியனாக போச்சு. கவர்மெண்ட் ரூல்ஸ் அண்ட் நாம்ஸ் பார்த்துக்கணும். இந்த பார்க்கிங்கு, வண்டி ஓட்ட தெரியும், வண்டி ஓட்டு பழைய கா பார்க்கிங் பண்ணுறது, இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கரெக்டாக பார்த்துக்கணும். அந்த கவர்மெண்ட் ரூல்ஸ் அண்ட் நாம்ஸ் படிக்காமல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த வீடு கட்டிட்டாங்க ரோட்டை ஒட்டி. அப்போ கவர்மெண்ட்டில் ஒரு அடி ரெண்டு அடி எடுப்பாங்க. மெயின் ரோட்டில் வீடு இடம் வாங்கும்போது பர்பஸாகவே கொஞ்சம் ஒரு அஞ்சு அடி தள்ளி கட்டிடணும். அது முன்னாடி தான் பயன் கார் பார்க்கிங் அது மாதிரி பயன்படுத்தி. ஏன்னா ரோடு எந்த அளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் ஒரு அடி ரெண்டு அடி எடுக்க வாய்ப்புள்ள அம்சமுள்ள கான்செப்ட் தான் இந்த ராசிக்கு. அது பெண் பேராக இருந்தாலும் கண்டிப்பாக எடுப்பாங்க. அப்போ அரசு அரசாங்கம் இவங்களுக்கு எப்போவுமே மா மாடி மாடி மேலே போகும்போது தனியாக வெயில் நேரத்தில் மாடி மேலே போகிறது தவிர்க்கணும். இந்த கிறுகிறுப்பு, ஒத்தை தலை கிறுகிறுப்பாக வர்றது, முடி கொட்டுறது, இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த பெண்களுக்கு. இவங்களுக்கு பொதுவாக அந்த முதுகு தண்டுவடம், முதுகு முதுகு தண்டுவடங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. லைட்டாக நரம்பு இழுக்குது, இந்த மாதிரிலாம் ஹெல்த் வைஸ் இது ஒரு பயம் வரும். நரம்பு சம்மந்தப்பட்டது தான் இருக்குது, இந்த பாத எரிச்சலாக இருக்குது, இந்த மாதிரி ஒன்று வரும். இப்போ மற்ற லக்னம் மற்ற அம்சங்கள் பார்த்துட்டு என்ன வியாதிகள் என்ன இதில் வரும். பொதுவாக இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். பொதுவாக உங்களை ஜாதக ரீதியாக பார்த்து இன்னும் துல்லியமாக தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் முறை புக் புக் பண்ணப்படும். வேறு பார்த்துட்டு சின்ன சின்ன சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், விளக்கங்கள் கொடுக்கப்படும். ரைட். இப்போ தந்தை மகன் மகள் உறவு நல்லாயிருக்கும்.
தந்தை தந்தை வழி ஒரு குடும்பம் சம்மந்தப்பட்டதில் கருத்து வேறுபாடு இருக்கும், ரிலேஷன்ஷிப் இருக்கும். தாய் வழி குடும்ப உறவுகள் பார்த்திங்கன்னா பொதுவாக தாய் தாய் வழி குடும்ப உறவுகள் எப்பவுமே ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள் எப்பவுமே ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். தாய் வழி குடும்ப உறவுகள் யாருக்கா ரெண்டு திருமணம் பண்ணியிருப்பாங்க. ரெண்டு திருமணம் பண்ண குடும்பத்தினர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா தோஷங்கள் இருந்தால் பரிகாரம் செய்துவிட்டு பண்ண வேண்டிய ராசி. திருமணத்தில் பொதுவாக இரண்டாவது குழந்தை வெளிநாடு சென்று படிக்க வாய்ப்புண்டு. முதல் குழந்தை பார்த்திங்கன்னா முதல் குழந்தை தத்து கொடுக்க நிறைய பேர் தத்து கொடுத்து எடுத்திருப்பாங்க. இல்லை சாமி பேர் வச்சுருப்பாங்க, தத்து கொடுத்து எடுத்தது. அப்போ இந்த குழ பொதுவாக பெண் குழந்தை பிறக்கிற யோகமுடைய ஜாதக அமைப்பு. ஆண் குழந்தை ஒரு சிலர் தான் வந்திருக்கு, பெண் குழந்தை யோகங்கள் அதிகமாக இருக்கிறது. இப்போ முக்கியமாக பார்த்திங்கன்னா ஸ்கின் அலர்ஜி சொன்னேன், இதை மட்டும் சொல்லிட்டு நான் நிறைய பண்ணுறேன். இவங்க எங்கே இருக்காங்களோ அந்த வீட்டோட அமைப்பு பார்த்துக்கலாம். வீடு பார்த்திங்கன்னா பொதுவாக ஒரு கோட்ரஸ் அருகில் ஒரு பெட்டி அயன் பண்ணுவாங்களே, இவங்க பக்கத்தில் அயன் பாக்ஸ் போடுறாங்க, அந்த பக்கத்தில் வந்துடும். பக்கத்துலேயே ஒரு மளிகை கடை, ஒரு கசாப் கடை, அந்த மாதிரிலாம் ஒரு பெட்டி கடையெல்லாம் வந்துடும். இவங்க எங்கே அது பக்கம் இவங்க வீட்டு அருகில் காவல், போலீஸு போலீஸு ஆர்மி, இல்லை டிரைவர், இது சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்க வந்துடுவாங்க. அரசு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வீட்டு அருகில், ஆசிரியர் சம்மந்தப்பட்ட வீட்டு அருகில் இருப்பாங்க. இவங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல ரொம்ப நாளாக இருக்கிற ஒருத்தங்க இருப்பாங்க. ரொம்ப நாளாக இவங்க தான் இருக்காங்க, அடுத்தது நாங்கள் ரெண்டாவதாக இருக்கோம் அப்படிங்கிறது. நீர்ப்பாங்கான, பொதுவாக இவங்க போர் போடும்போது நீர்ப்பாங்கான பாதி நீர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நீர்ப்பாங்கான இருக்கிற ரொம்ப மெஷர் பண்ணி ரெண்டு மூணாவது ரெஃபர் பண்ணி தான் போர் போடுறது, தண்ணி தோன்றது இதெல்லாம் இருக்கும். இவங்க எப்பவுமே இந்த போர் போட்டதுக்கப்புறம் இன்னொரு பாயிண்ட் கிடைக்கும். அதே மாதிரி கட்டடம் கட்டடம் கட்டினதுக்கப்புறம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் மாறும். அதனால் இவங்க ஃபேமிலி ரீதியாக டிஸ்கஸ் பண்ணி க கரெக்டாக எடுத்துக்கணும். அதே மாதிரி கார் வாங்கினதுக்கப்புறம் அடுத்த பிராண்டு வரும். ஒருத்தன் கார் வாங்கினதுக்கு புது பிராண்டு வரும். இப்போ கார் சம்மந்தப்பட்டதில் வீடு, இடம், வண்டி, வாகனம், சொத்து இதில் ஒரு டைம் ஃபுல்லாக ஆலோசனை பண்ணிவிட்டு பண்ணணும். பொதுவாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேட்டில் இல்லை சந்துக்குள்ளே அந்த செம்மண் பூமி இந்த மாதிரி வந்துடும். இவங்களுக்கு வீடு கட்டுற தடையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே இல்லை. இவங்க இடத்த ஒரு டிராக்டர் வச்சு ஃபுல்லும் உழுது விட்டுட்டு பண்ணால் டக்குன்னு நடந்துடும். இவங்க கவனிக்க வேண்டிய ஒரே ஒன்று, இவங்க வீட்டு வீடு எப்பவுமே வீட்டுக்கு வெளியே எந்த பொருளும் வைக்கக்கூடாது. வீட்டுக்கு வெளியே ஏதோ ஒரு பொருள் வச்சா தெரியாமல் எடுத்துகிட்டு போக வாய்ப்புண்டு. நிறைய பேர்த்துக்கு சொன்ன சொன்னதுக்கு குடத்தை வச்சு காணாமல் போச்சுன்னாங்க. முக்கியமான வண்டியை சைட் லாக் போடாமல் மட்டும் வண்டி போய் அப்புறம் கண்டுபிடிச்சி கொண்டு வந்தாங்கன்னாங்க. அப்போ இவங்க இந்த வீடு, இந்த மகராசி இருக்கிற வீட்டில் அருகில் வண்டி வாகனம் எதாக இருந்தாலும் சரியாக பூட்டி பராமரிப்பு பண்ணணும். சிசிடி சம்மந்தப்பட்டது யோகம் உங்களுக்கு தேவை. சிசிடி போட்டுக்கங்க, நான் நிறைய பேர் ரெஃபர் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டை சுற்றி சிசிடி போட்டுக்கங்க அப்படின்னு. உங்கள் தகவல் சம்மந்தப்பட்டது நிறைய பேர்த்துக்கு வெளியே அதிகமாக கொடுக்கக்கூடாது. இந்த ஓடிபி ஓடிபி உங்களுக்கு ஓடிபியோ கிரெ கிரெடிட் கார்டு இதெல்லாம் கொடுத்துட்டு மற்றவங்க ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு வந்தார், பையன் எடுத்துகிட்டு வந்தாருன்னு சொல்லக்கூடாத ராசி. அக்கௌண்ட் மணி டிரான்சாக்ஷன் பார்த்தீங்கன்னா எப்படி போகுதுன்னு புரியாது. அப்போ இதில் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்காங்க. ரைட். பொதுவாக மூட்டு கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட வெயிட்டை மட்டும் பண்ணிக்கோங்க. யோகா சம்மந்தப்பட்ட சூப்பராக இருக்கும். கலை கலைத்துறைகள் நல்லாயிருக்கும். இதில் பாட்டு ச பாட்டு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் குழந்தைகளுக்கு அதை அனுப்புங்க. ஸ்போர்ட்ஸில் ஏதோ ஒன்று இன்வால்வ் பண்ணாலும் நல்லபடியாக ஹெல்த்து வருவாங்க. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் தான் இவங்களுக்கு ஹை ரோலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். சரி, வேறு ஏதாவது ஜாதகம் பார்க்கணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ரைட். முதல்ல அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.